அது 20 ரூபா, 30 ரூபா, இது 20 ரூபா.
சகாஸ் வந்து காலையிலேருந்து ஒரே சத்தம், ஒரே அடம் பிடிச்சிக்கிட்டு எனக்கு பிள்ளையார் வாங்கியே ஆகணும்னு சொன்னான். இப்போ பாருங்க வந்து கடத்தருக்குள்ள வந்து பிள்ளையார் வாங்க போகிறோம். பிள்ளையார் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
அதுக்கு தான் ஆத்தா வேணுங்கிறது. இங்கே பாருங்க, குட்டி குட்டியாக அழகாக இருக்குது பிள்ளையார், சூப்பராக செஞ்சுருக்குறாங்க.
கோல்டன் கலர்ல மணி எல்லாம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 80 ரூபாவாம், குட்டி குட்டியாக இருக்குது. இதெல்லாம் ஒரே கலர் அடிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து 300 ரூவா சொல்கிறாங்க. நாங்கள் பேரம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கிறது, கொஞ்சம் பெரிய பிள்ளையாராக இருக்கிறது வந்து 300 ரூவா சொல்கிறாங்க. நாங்கள் கம்மி பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் வந்து 80 ரூபா இருக்கு.
பாருங்க, இந்த பிள்ளையார் தான் வாங்க போகிறோம்.
ஜனங்கள் வரும், ஜனங்கள் வரும்.
கொடைக்கு வேற நான் காசு கொடுக்கணும். கொடுங்க. 150 ரூபா கொடுங்க. கொடைக்கு நான் கொடுத்தேன். கொடைக்கு நான் கொடுத்துட்றேன். 350 ரூபா கொடுங்க. இல்லை, கொடைக்கு தனியாக கொடுத்துருங்க. நீ வாங்கிக்கோங்க. கொடை வச்சிருக்கேன் தம்பி. கொடை வேண்டாம்.
யாரு சிலை தெரியுமா? பாருங்க, இந்த பிள்ளையார் சிலை தான் வாங்கிருக்கிறோம். இந்த தம்பிக்கிட்ட தான் வாங்கிருக்கிறோம் இந்த சிலை.
ஆமாம், தம்பிக்கிட்ட வந்து வாங்க. இன்னைக்கு நைட்டே வாங்கினா தான் வாங்கலாம். நாளைக்கு விற்பீங்களா தம்பி?
நாளைக்கு வாங்க.
ஆ, நாளைக்கு விற்கிறீங்களா? இவ்வளோ ரேட்டு வைங்க, எல்லாம் வந்து வாங்குறோம்.
வாங்கக்கா, ஒரு நாளைக்கு தான் வாங்க.
சூப்பராக இருக்கு. யார் செஞ்சாது?
நம்ம தான்க்கா.
ம், ஐயா செஞ்சாங்களா?
நம்ம தான் செய்கிறோம், வாங்க.
சரி சரி. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த தம்பி வீரா சில்க்ஸுக்கு ஆப்போசிட்டில் தான் வந்து பிள்ளையார் விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. மண்ணுலையே சூப்பராக வந்து வர்ணிச்சு ஐயா வந்து ரெடி பண்ணியிருக்காங்க, தம்பி ரெடி பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து தம்பிக்கிட்ட வாங்கணும்.
பிள்ளையார் வந்து வாங்கியாச்சு. இப்போ பிள்ளையாருக்கு வந்து கொடை வாங்க போகிறோம்.
கொடையெல்லாம் பாருங்க, அழகழகா இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் உள்ளதெல்லாம் 50 ரூபாவாம். அது எவ்வளவு பாப்பா? எவ்வளோதுடா? 20 ரூபா. Cute girl. பசங்க ஆசைப்பட்டது போலயே வந்து இந்த வருஷம் வந்து நம்ம வீட்டுக்கு விநாயகர் வாங்கிட்டு வந்தாச்சு. நான் மாமி தான் வந்து சகா சாதம் பிடிச்சதுனால கடத்தரு போயிட்டு வாங்கிட்டு வந்தோம். இங்கே பாருங்க, இதுதான் நம்ம வீட்டு பிள்ளையார்.
எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஏன்னா மண் கிடச்சிருந்ததுன்னா சகாசம் வந்து வீட்லேயே அழகாக செய்வான். மண் வந்து அவனுக்கு கிடைக்கல. ஊருக்கு போனால் கண்டிப்பாக செஞ்சுருப்பான். பார்க்கவே நல்லா லுக்காக சூப்பராக இருக்கிறாங்க பாருங்க விநாயகர். அப்புறம் வந்து நாளைக்கு ஜாமான் வந்து நாளைக்கு விநாயகருக்கு வந்து பூஜைக்கான ஜாமான்லாம் ஒரு சிலது வாங்கிட்டு வந்தேன். பூவெல்லாம் வந்து வாங்கவே முடியல, ரேட்டு ஜாஸ்தி. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு போடுற எண்ணெய், குங்குமம், திரிநூல், பத்தி, பொரி, அவல், பொட்டுக்கடலை, சர்க்கரை, அப்புறம் வந்து சூடம். ஆனால் ரேட்டு ஜாஸ்தி, அதனால் வாங்க முடியல. வாழைப்பழம் இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஐயா ஒரு ஐயா விற்றாங்க. அது வந்து வெறும் 20 ரூபா தான். சேவ் சேவ் வெவ்வேறு மாடலில் இருக்கும். இங்கே பாருங்க, பூ செண்டு மாதிரி. அதனால் இதை வாங்கிக்கிட்டேன். அப்புறம் வந்து கலந்த பூவாக வந்து அழகாக மாலை கட்டலாம் நாளைக்கு விநாயகருக்கு.
அந்த பூ எங்கம்மா?
அதனால தான்.
அம்மா, அந்த பூ எங்கம்மா? பெருசா பக்கத்துல.
அது வந்து ஹாஸ்பிட்டலுக்கு.
அதான்.
அது வந்து மேம் வந்து மாலையெல்லாம் கொடுத்தாங்க, பூ எல்லாமே. நாளைக்கு வந்து அங்கே பூஜைக்கான ஜாமெல்லாம் கொடுத்தாங்க. அது வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்காங்க. அந்த மாலை எதுக்குமா அப்படின்னு கேட்குறோம். அது வந்து அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு. ஓகேவா? பசங்க ஆசைப்பட்ட மாதிரியே வந்து விநாயகரும் வாங்கியாச்சு, பூஜைக்குள்ள ஜாமான் வாங்கியாச்சு. ரொம்ப அதிகமாக இல்லை, சிம்பிளாக பசங்களுக்கு தகுந்த மாதிரி வாங்கியாச்சு. அப்புறம் கொண்டக்கடலை வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கொண்டக்கடலை வாங்கிட்டு வந்து ஊற போட்டுட்டேன். இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
வாத்தா போயிருந்தோம்னா அங்கே பிள்ளையார் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அதை பார்த்துட்டு இப்போ ஆத்தா வந்தாங்க. அவங்கள்ட்ட சொன்னேன், போயிட்டு வாங்கிட்டு வந்தாங்க.
எப்படி சந்தோஷமாக இருக்குதா உனக்கு? ம்.
ம், எப்படி இருக்குது கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நான் ஆசைப்பட்டது மாதிரியே ஆத்தா வாங்கிட்டு வந்துட்டாங்க விநாயகர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.